இருக்காங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா? நாங்க எல்லோருமே நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? செக்கப் போனியா? ஸ்கேன் எடுத்தியா? ஹாய் ஹாசினி அம்மா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. வாங்க சந்தியா மேடம் வணக்கம் அக்கா. வணக்கம் பாப்பு. லைக் டன் அக்கா. Thank you அக்கா. பாப்பாங்கிறது எங்க போச்சு? ஏன் பாப்பா நம்ம ஆரம்பிச்சு பாப்பா தானே சொல்லுவேன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ஹாசினி பாப்பு. எஸ்வி அண்ணா, செல்வம் அண்ணா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. ஈவினிங் என்ன சைலண்ட் லைவா? ஆமாண்ணா, போட்டுட்டு தூங்கிட்டேன். சந்தியா மகிழ்ச்சி வீடு அவர்களே வருக வருக. சந்தியா மகிழ்ச்சி வீடு அவர்களே வருக வருக. ஏம்மா வீட்டோட வருவியாம்மா? வீடு அவர்களே வருக வருகவா. வாங்க நான் தரேன் அம்மா. வந்தா வந்துட்டேன், கிளம்பிட்டேன். விஜய் அண்ணா ரொம்ப மகிழ்ச்சியா அம்மா? உங்க உங்க ப்ராப்ளம் பரவாயில்லையா? புரியல. த்ரோத்தா? இப்ப பரவாயில்லண்ணா. இப்ப எப்படி இருக்கு வாய்ஸ் காலையிலக்கு இப்போக்கும்? ஹாய் சந்தியா அம்மா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. லைவ் போடலாம், லைவ் போடலாமா அம்மா? லைவா லைக்கா? பாப்பான்னு சொல்லணுமா? பாப்பா கடுகு டப்பான். உனக்கு இருக்க கொழுப்பு யாருக்குமே இல்ல அண்ணா. என்ன
பாப்பா
என்ன என்ன சொல்றாங்க? கடுகு டப்பாவா? நான் சிரிப்பு வந்துருமே உடனே உனக்கு. ஹாய் ஐயப்பன் அண்ணா அப்படிங்கிறாங்க சந்தியா பாப்பா. விக்கி யாராது அப்படிங்களாங்க? அழகா இருக்கேண்ணா. பிரம்மன் கிட்ட தான் கேட்கணும், போய் கேட்டு வந்துடலாமா? Welcome to Vicky தம்பி, வாங்க. நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு இல்லாட்டா அம்மா என்ன வேணுமாண்ணா? உங்களுக்கு இல்லைன்னா என்ன வேணாலும் செய்வேன் மாமாவா? எடுத்துக்கோங்க. அப்படியாண்ணா? ஓகேண்ணா, போயிட்டு வரேன். ஒர்க் வந்துட்டு. என்ன ஒர்க் வந்துட்டு அதுக்குள்ளேயும்? சந்தியா சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க ஐயப்பன் அண்ணா. என்ன சிரிப்பு! இந்த மாதிரி அழகிய பார்த்ததே இல்லையாத்தே. அப்படிங்களா? நீங்க எந்த ஊர் முத மருமகனே? நீங்க அத்தை சொல்றீங்களா? எனக்கு பொண்ணெல்லாம் இல்லை, அத்தை சொல்றது வேஸ்ட். அக்கா சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும், இல்லாட்டி சிஸ்டர் சொல்லுங்க.
லைக். வேணு சதாசிவம் ஹாய். வேணி அக்கா வணக்கம் வணக்கம். Welcome to my live அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much அக்கா லைவ் வந்தக்கு. சரி ஹாய் அக்கா. நோ அண்ணா இனிதான் அப்படிங்கிறாங்க சந்தியா பாப்பு. ஒய் சந்தியா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. டைம் ஆச்சு சந்தியா அம்மா அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம் அக்கா. வேணி அக்கா எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் டுடே? விக்கி அத்தை நீங்க பொண்ணை பெத்து கொடுங்க எனக்கு. அப்படிங்களா தம்பி? ஆஹா சரிங்க தம்பி. பொண்ணு வேணா வெளியில பாத்துருவோம் தம்பி, சரிங்களா? உங்களுக்கு என்ன வயசாகுது? பொண்ணு பார்க்கலாமா உங்களுக்கு? உங்களை அடிச்சு துவைக்கிற மாதிரி பொண்ணு பார்த்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தலாமா விக்கி தம்பி? தீனா அண்ணா ஹாய். பத்தொன்பது like, thank you so much. என்ன ஸ்பெஷல் சந்தியா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. அனைவரும் நலம். நீங்க சாப்பிட்டீங்களா? நலமா? நான் நல்லா இருக்கேன் அக்கா. இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? தீனா அண்ணா வணக்கம் சொல்றாங்க சந்தியா பாப்பா. ஹாய் தல தீனா அப்படிங்கிறாங்க ஐயப்பன் அண்ணா. ஐயப்பன் அண்ணே இட்லி. வணக்கம் சந்தியா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க தீனா அண்ணா. தீனா அண்ணா சாப்பிட்டாச்சா இன்னும் இல்லையா? என்ன ஸ்பெஷல்? நாலு பேர் இருக்கீங்க, புதுசாக வராங்க. நம்ம சேனலுக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் போய் பாருங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. சௌத்ரி இனிய இரவு வணக்கம்.